வணக்கம் தோழர்களே. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஒரே அறையில திருந்தனவங்க இந்தியாவிலே யாருன்னா நம்ம சகோதரி kangana ranaut தான். திருந்திட்டாங்க. எப்பா அரசியல் தான்ப்பா ரொம்ப க கஷ்டமா இருக்கு, சினிமால நடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸிப்பான்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா மிஷன் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு வர சட்டமன்ற தேர்தலில் tamilnadu ல மொத்த இடத்தையும் அடிச்சு ஜெயிக்கிறதுக்கான திட்டமிடலை கையில் எடுத்து ஒரு பெரிய வீச்சோடு களத்துல இறங்கி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆந்திரால ரெண்டு பக்கம் இடி நம்மளுடைய மோடிக்கு. அது என்ன ரெண்டு பக்கம் இடி? ஒரு பக்கம் அந்த கட்சியை ஆளக்கூடிய சந்திரபாபு அவர்கள் வச்சு செய்யறாரு, இந்த பக்கம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் அவர் சவால் விட்டாரு, நாங்க இல்லாம உங்களால நாடாளுமன்றத்துல, அது குறிப்பா மேலவையில மாநிலங்களவையில உங்களால ஒரு சட்டத்திட்டத்தையும் கொண்டு வர முடியாது, ஏன்னா பதினோரு எம்பி நான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன், நான் அடிச்சு விரட்டி இருக்கிறார். tamilnadu ஏ கொந்தளிச்ச ஒரு இடம் இருக்குங்க. என்ன அப்படின்னா நேத்து ஓபிஎஸ் கூச்ச நாச்சம் இல்லாம ரெண்டாவது வரிசையில உட்கார்ந்துகிட்டு எட்டி எட்டி பார்த்தார்ல, அந்த வீடியோவை போட்டு tamilnadu ஏ கொந்தளிச்சிருக்கு. யார் யா நீங்க, என்னையா இப்படி கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லாம ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் எப்படியா இருக்கீங்க அப்படின்னு கடுமையாக சமூக வலைத்தளங்கள்ல அவங்க குறித்து பேசியிருக்கிறாங்க. நாம யாரையும் குறைச்சு மதிப்பிடுறது இல்லை, ஆனா எதிரிய சரியா மதிப்பிட்டா மட்டும்தான் நம்ம அரசியலுக்குள்ள அடிச்சு விரட்ட முடியும். அந்த வேலையை நம்ம எப்பயுமே செய்யறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாக்குறதுக்கு சாஃப்டா இருந்தாலும் புத்திசாலித்தனமா காய் நகர்த்துறதுல பெஸ்டா இருக்கிறாரு. அதனாலதான் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்கணும். அவர் டேபிள் முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்து விழுகுது. இந்த மக்களவை தேர்தல்ல ஒவ்வொரு தொகுதி வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாக நாம எத்தனை இடத்துல முன்னாடி இருக்கோம் அப்படின்ற தகவல்கள் சேர்த்த ஒரு கோப்பை கொண்டு வந்து முன்னாடி போட்டிருக்காங்க ஒரு ஃபைல. அதுல அந்த ஃபைலை வச்சு அதிரடியான சில திட்டங்களை முதலமைச்சர் போட்டிருக்கிறார். அந்த ஃபைலின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில இருநூத்தி இருபத்தி ஓரு இடங்கள்ல முன்னணியில சட்டமன்ற தொகுதிகள்ல முன்னணியில இருப்பது திமுக, எட்டு இடங்கள்ல முன்னணியில இருக்கிறது அதிமுக, ரெண்டு இடங்கள்ல தேமுதிக, மூன்று இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாமக. ஆக ஒரு இடத்துல கூட சட்டமன்ற தொகுதிகள்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில பார்க்கும்போது முன்னாடியே இல்ல பாஜக. அவங்க ஜெயிச்சதா சொல்ற அந்த நாலு தொகுதியிலும் கூட அவங்க முன்னாடி இல்ல, பின்னாடி கிடக்குறாங்க. இப்ப என்ன அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலின் அடிப்படையில நம்ம தொகுதி வாரியா பார்த்தா கூட பாஜக இங்க நட்டுக்கு நிக்கிற மாதிரிதான் சூழல் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்முருகன் அண்ணாவுடைய காலத்துல நாலு ஜெயிச்சிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நான்கு இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி thamizhisai காலத்துல அவர் தலைவரா இருந்த போது இரண்டு இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப thamizhisai காலத்துல ரெண்டு இடம் ஜெயிச்சுட்டு அதுக்கு பிறகு நாலு இடம் ஜெயிச்சுட்டாங்க. அதிரடி மன்னன் அவர் தான் தமிழ்நாட்டின் கண்ணன் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற வாரும் கும்பலுக்கு அவர் எந்த இடத்துல தமிழ்நாட்டுல இருக்காருன்ற உண்மை கூட தெரியல. இன்னொரு விஷயம், பொய்யான செய்திகள் மூலமாக மேலிடத்தை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார். யாரு? annamalai. என் மண் என் மக்கள் யாத்திரையில அவருக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. அவர் சொல்றீங்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு, அதைத்தானே ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் வாங்கி ஜெயிச்சாரு, வாங்கி ஜெயிச்சிட்டாரு அவரு. அந்த வாக்கை வாங்கி தோத்து போனாரு இவரு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக எல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இருக்கிறாங்க. முதலமைச்சர் சொல்லிட்டாரா, வச்சு அடிக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிஷன் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு வச்சு அடிச்சு ஸ்வாப் பண்ணி தூக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மகிழ்ச்சி. காவிகளை கதற வர்ற எந்த செயலும் நமக்கு மகிழ்ச்சி தான். இன்னொரு பக்கம் பார்த்தா எம்பியா ஜெயிச்சவங்க kangana ranaut. போன முறை அவங்க சண்டிகர்ல இருந்து டெல்லி போகும்போது ஒரே அறை தான், துணை ராணுவ படையை சேர்ந்த ஒரு சகோதரி ஒரே அறை விட்டாங்க. எங்க போராட்டம் உங்களுக்கு எல்லாம் கிண்டலா போச்சா? எங்க அம்மா இருநூறு ரூபாய்க்கு போய் போராடிட்டு இருக்காங்களா? குடும்பத்தோட நாங்க களத்துல போய் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறோம். எண்ணூறு பேர் செத்து இருக்கிறாங்க. எங்களுடைய மரணத்தை, எங்களுடைய போராட்டத்தை, எங்களுடைய வலிமையை, எங்களுடைய உணர்வை கொச்சைப்படுத்திட்டு நீங்க பேசிட்டு போவீங்களா அப்படின்னு விட்ட ஒரு அறை இருக்கு பாருங்க, திருத்தி இருக்குங்க கங்கனாவை. அவங்க நேற்று பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க, அப்பா சாமிகளா, சினிமா ரொம்ப ஈஸிப்பா, சினிமாவில் நான் எழுத்தாளரா இருக்கேன், நான் டைரக்டரா இருக்கேன், ப்ரொடியூசரா இருக்கேன், அதாவது தயாரிப்பாளரா இருக்கேன், எல்லாம் நான் நடிகையா இருக்கேன், எனக்கு சினிமா எளிமையா இருக்கு, எளி அதாவது எளிமையா போய் நான் என் வேலையை செய்ய முடியும், ஈஸியா நான் முன்னேற முடியும், சினிமா எனக்கு ஈஸி. ஆனா அரசியல் ரொம்ப கஷ்டம்ப்பா, டஃப்ப்பா. இதுல எங்க வீட்டுல ஆல்ரெடி எங்க தாத்தாவுடைய அப்பா வந்து மூன்று முறை எம்எல்ஏவா இருந்தவர். இன்னும் சொல்ல போனா எங்க குடும்பத்தை பல கட்சிகளும் அரசியல் கொண்டு வர்றதுக்காக அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்திட்டே தான் இருப்பாங்க. ஆனா என் தங்கச்சி, எங்களுடைய சகோதரி ஆசிட் வீச்சுனால பாதிக்கப்பட்டு இப்பதான் குணமாயி நல்லா இருக்கிறாங்க. சோ இந்த சூழ்நிலையில நான் அரசியலுக்குள்ள இருக்கேன். இந்த அரசியல் ரொம்ப கடினமானதாக இருக்கிறது. நான் பிராங்கா வெளிப்படையா சொல்றேன், எனக்கு அரசியல் கடினம் அப்படின்னு இருக்கிறேன். பாவம் அந்த அம்மாவை ஒரே அறையில அப்படி ஓட வச்சுட்டீங்களேம்மா, அரசியலே கஷ்டம்னு சொல்ல வச்சுட்டேம்மா சகோதரி அப்படின்னு நமக்கே வருத்தமா தான் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. மோடிக்கு பாக்குற பக்கம்லாம் இடிதான். கூட்டணி கட்சியில இருந்தே குடச்சலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அவங்க கூட. நீங்க அதுல நல்லா பாத்தீங்க அப்படின்னா இங்க மகாராஷ்டிரால ஒரு பக்கம் பார்த்தா அஜித் பவார், அஜித் பவார் கடுமையான கோபத்துல இருக்காராம். இப்ப முடிவு பண்ணிருக்காங்களா, அஜித் பவாரை கழட்டி விட்டுருவான். ஒரு கட்சியை உடைச்சு எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வந்து அதிகாரத்துல மாநிலத்துல உட்கார வைக்கிற வரைக்கும் அவங்க தேவைப்பட்டாங்க. இப்ப அஜித் பவாரை கழட்டி விடுறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம துரோகி யாரு, ஏக்நாத் ஷிண்டே, இந்த சிவசேனாவை உடைச்சிட்டு போனார்ல அவரு, அவர் நேத்துல இருந்து கடும் கடுப்புல இருக்காரு. நானூறு நாள்னு சொல்லிதான் தோக்கடிச்சு விட்டீங்க நீங்க, மக்கள் பயந்துட்டாங்கயா, நீ நானூறு இடம் முடிச்சு ஜெயிச்சேன்னா அரசியல் சாசன சட்டத்தவே காலி பண்ணிடுவேன்னு பயந்துட்டாங்கயா மக்கள், உன்னாலதான் நாங்களும் தோத்து போனோம்னு அவர் நேத்துல இருந்து குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்படி கூட்டணி கட்சிகள் இருந்துட்டு இருக்கா. இதுக்கு இடையில நேற்று முதல்வராக பொறுப்பேற்ற ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு அவர்கள் தெளிவா ஒரு வேலையை பாக்குறாரு. என்ன, அடுத்து போட போற கையெழுத்து இலவச பஸ் பேருந்து பெண்களுக்கு, அதே மாதிரி சமூகம் சார்ந்த பென்ஷன் உதவித்தொகை கொடுக்கிறது வயோதிகர்களுக்கு, தனிப்பெண்களுக்கு, தனியா இருப்பவங்களுக்கு, வேலையற்ற பட்டதாரிகளுக்குன்னு. எப்படி tamilnadu ஒரு பெரிய வேலையை செஞ்சா அதை அப்படியே காப்பி அடிக்கிறார். பரவாயில்லன்ற, நல்லதை யார் வேணாலும் செய்யட்டுமே, அதை காப்பி அடிச்சா என்ன, நல்லது நல்லாவே செய்யட்டும். அதையெல்லாம் கையில் எடுத்திருக்காரு. இப்ப என்ன கொடை செலுத்துறீங்களா? ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் போக மாட்டோம், ஏன்னா அவங்க ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க, வறுமையில இருக்கிறவங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குதுன்னு முதலமைச்சருடைய மகன் கொடுத்த பேட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு முதலமைச்சர் இலவச திட்டங்கள், விலையில்லா திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறாரு. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, மேடை மேடைக்கு கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பேட்டிகளை கொடுத்திருந்தாரு தேர்தலை ஒட்டி பிரைம் மினிஸ்டர் மோடி. அந்த எழுபதுலையும் இலவச திட்டங்கள் குறித்து ரொம்ப கேவலமா பேசினார். தமிழ்நாட்டுக்கு தெரியும் இது இலவசம் இல்லை, வளங்களை பகிர்ந்து கொடுப்பது. ஒருத்தன் பத்து ரூபாய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறானா, அவன் கையில அந்த பத்து ரூபா இருந்தா அவனுடைய உழைப்பு அடுத்த கட்டம் நிக்கிறதுக்கான உழைப்பா மாறும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவனுடைய அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யறோம். அது வீடாக இருக்கட்டும், அவங்களுக்கு வர்ற பொருள்கள் டிவியில இருந்து மிக்சியில இருந்து எல்லாம், அது ஜெயலலிதா கொடுத்தா என்ன, கலைஞர் கொடுத்தா என்ன, திராவிட அரசுகள் கொடுத்த அத்தனை நலத்திட்டங்களும் மக்களுக்கானது. குழந்தைங்களுக்கு கொடுத்த பள்ளிக்கூடத்துல கொடுத்த திட்டம் சமூக நீதிக்கான திட்டம். இதை பார்த்துட்டு அப்படியே அங்க ஐயா சந்திரபாபு அவர்கள் அதை செய்ய போறாரு. அதுல இன்னைக்கே கதற ஆரம்பிச்சிட்டானுங்க காவிங்க. ஐயையோ, நம்ம இலவசங்களுக்கு எதிராக பரப்புரை பிரச்சாரம் பண்ணுவோம். அவங்கள பொறுத்தவரை இலவசம் மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடனை கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனா விவசாயிகளுக்கோ படிக்கிற மாணவர்களுடைய கல்வி கடனையோ தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, விவசாய கடனை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. சோ அவங்கள பொறுத்தவரை இலவசம் என்பது கார்பரேட்டுகளுக்கு மட்டும் கொடுப்பதுன்னு புரிஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம தென்னாட்டுல அப்படி கிடையாதுல்ல. தென்னாட்டுல சமூக நீதி குறித்து குறைந்தபட்சமாக யோசிக்கிறவங்க தானே அரசாள முடியும். அதனால இந்த திட்டமிடல் என்பது அவங்களை கதற வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் சும்மா வச்சு கத்தி சுத்திட்டாரு. என்னவா, ஏய் நான் பதினோரு சீட்டு வச்சிருக்கேன் மாநிலங்களவையில, பதினோரு எம்பி, நீ என்ன கேட்காம எந்த சட்டத்திட்டத்தையும் கொண்டு வர முடியாது நான் கையெழுத்து போடாம.
அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு மோடியை நேரடியா. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அதோட திரௌபதி முர்மு அம்மாவுக்கு ஒரு கடிதத்தை எழுதி, இந்த தெலுங்கு தேச கட்சியும் ஜனசேனா கட்சியும் எங்களுடைய தொண்டர்களை தொடர்ந்து தாக்கி அழிச்சிட்டு இருக்காங்க, எங்க இதுல வந்து வன்முறை தூண்டுறாங்க எங்க மாநிலத்துல, இதை உடனடியாக ஜனாதிபதி தலையிட்டு சரி பண்ணணும்னு இருக்காங்க. பாவங்க, அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மாவே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி ஒரு சேர்ல உட்கார வச்சா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சேர் தான் அதிகாரம், பட் அவங்க ரப்பர் ஸ்டாம்ப் தானே. பாவம், ஏதோ நம்பி கொடுக்குறாரு, பரவாயில்லன்ற. ஆக பயங்கரமான ஒரு சுத்து சுத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க மோடி கும்பலை. இதுக்கு இடையில தாங்க நம்ம ஐயா ஓபிஎஸ் செம்ம காண்டாதுங்க. அந்த வீடியோ பார்த்து எனக்கே காண்டாயிருச்சு. ஆனா எதிர்கட்சியில அவரெல்லாம் வீணா போயிட்டாரு. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையோட இருந்தாரு. சுத்தமா அரசியல் அறிவே அற்றவரா இருக்காரு. ஒரு நேரம் இபிஎஸ் ஆவது பிஜேபிக்கு எதிராக நம்ம இதெல்லாம் பண்ணணும், மக்கள் நம்மளை வெறுக்கிறாங்க, கட்சியை காப்பாற்றணும்னா நம்ம பிஜேபி தூக்கி போட்டுறணும், அதனுடைய கூட்டணியை நம்ம வச்சுக்க கூடாது, அப்பதான் இங்க இருக்கிற சிறுபான்மை சமூகம் இங்க இருக்கிற பொது சமூகத்தினுடைய நன்மதிப்பை பெற முடியும்னு இபிஎஸ் கூட அப்பப்ப அங்க கூட இருக்கிற தலைவர்கள் சொல்லி கொடுத்துறாங்க. இவர் தனியா திரியிறாரா? இவர் மகனுக்கு சுத்தம். அப்பா தரையில விழுந்து கும்பிட்டாருன்னா மகன் குழி தோண்டி உள்ள விழுந்து கும்பிடுவான். அம்புட்டு பயபக்தியா இருக்கிற பையன். அதனாலதான் மோடியுடைய படத்தை தன்னுடைய லெட்டர் ஹெட்ல போட்டு வச்சிருந்தா பையன் அவரு. இதுல நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு மரியாதை வேணுமா? இத்தனை முறை முதலமைச்சரா இருக்கீங்க, உங்களை கூட்டிட்டு போய் சினிமாக்காரங்களுக்கு பின்னாடி உட்கார வச்சிருக்கிறாங்க. என்ன உங்க அரசியல்? இவ்வளவு கேடுகட்ட அரசியல். ஏற்கனவே தமிழ்நாட்டிலே அது நடந்துச்சுங்க. பிரைம் மினிஸ்டர் வர்ற மோடி அவர்கள் வரக்கூடிய ஒரு மேடையில அங்க பாதுகாப்பு அதிகாரிகள் இவருடைய பேர் இருக்கான்னு லிஸ்ட்ல செக் பண்றாங்க. செக் பண்ணி காமனா நின்னு ஆர்கியூ பண்றாரு. அதுவே நமக்கெல்லாம் சுருன்னு ஏறுச்சு. யார் யா நீ, ரிட்டையர்ட் ஆகியா, அசிங்கப்படுத்தாதீங்க அதிமுகவை, அதிமுக வேறன்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை பேரை கெடுத்துக்கிட்டு எம்ஜிஆர் பேரை அவங்க ரெண்டு பேரும் சும்மா சிலம்ப சுத்தின ஆளுங்க இல்லையா? ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும் எதிரிய முன்னாடி நின்னு அடிக்கிறவங்க என்னைய காலில் விழுந்துட்டு கிடக்குறீங்க அப்படின்னு கோபமா வந்துச்சு. நேத்து பாத்தீங்கன்னா சினிமாக்காரங்களுக்கு பின்னாடி உட்காந்துட்டு எட்டி எட்டி பாக்குறாரு. நானும் இருக்கேன் நானும் இருக்கேன், ஏன் மூஞ்சியும் தெரியட்டும் டிவியில. ஐயோ எனக்கெல்லாம் பார்க்க சகிக்கலங்க. ஏற்கனவே நேத்து thamizhisai அக்காவை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. இவரை பின்னாடி உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி இவரை ஒரு மனுஷனாவே மதிக்கல. அப்ப என்னன்னா, தொடர்ந்து காவி கும்பலோடு பயணிப்பது தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப கேவலப்படுத்துற வேலையை எதிர்கொள்வது. அவங்க திட்டமிட்டே தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களை கொச்சைப்படுத்தி கொண்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி மக்களை பிச்சைக்காரங்கனாங்களோ, மக்களை பயங்கரவாதிகள்னாங்களோ, மக்களை வந்து கேடுகட்டவர்கள்னாங்களோ, இன்னைக்கு மக்களுக்கு ஓட்டு போட தெரியாது கேடுகட்டவங்க அப்படின்னு இப்ப சொல்லிட்டு இருக்கானுங்க. சோ தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து காவிகள் கேவலமா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கும்பல் ஓட்டு பொறுக்கிறதுக்காக அங்க போய் கையை கட்டி நிக்குது. சுய அறிவும் சுயமானமும் இல்லாத ஒரு கும்பல், சுயமரியாதை இல்லாத கும்பல், அரசியலுக்கு லாயக்கற்ற கும்பல். அதை முதல் என் மைண்ட்ல வச்சுக்கணும். அவன் ஒரு பக்கம் மோடி அடி வாங்கிட்டு இருந்தா இந்த கும்பல் போய் முதுக காட்டிட்டு இருக்கு. அதுதான் நமக்கு இருக்கிற கடுப்புங்க.